الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم علمني ما ينفعني وانفعني بما علمتني وزدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمني كتابك وفقهني في دينك. اللهم علمني تأويل ومعارف وأسرار كتابك. اللهم وفق لي أن أقول الحق وأعمل به. الحمد لله. கண்ணியத்திற்குரிய மாணவிகளே, சகோதரிகளே, தொடர்ந்து அல் குர்ஆனுடைய விரிவுரையை நாம் படித்து வருகிறோம். தஃப்சீருடைய கலைகளில் மிகப்பெரிய இமாமாகிய இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய தஃப்சீரிலிருந்து சுருக்கமாகவும் தேவையான இடத்தில் ஓரளவுக்கு விளக்கமாகவும் நாம் படித்து வருகிறோம். இன்று இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்கக்கூடிய சூரா சூரா அன்னாசிஆத், முப்பதாவது பாகத்தினுடைய சூரா அன்னாசிஆத் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். கவனிங்க, இந்த சூறாவும் மக்காவிலே இறக்கப்பட்ட அத்தியாய அத்தியாயங்களில் ஒன்றாகும். சூரா அன்னாசிஆத் இதுவும் மக்கால இறக்கப்பட்ட அத்தியாயங்களிலே ஒரு அத்தியாயமாகும். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கு படிப்போம். ஏற்கனவே நேற்று வரை நாம் அனுப்பிய அத்தனை அதாவது அந்த தப்சீருடைய குறிப்புகளையும் நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று ஆதரவு வைக்கிறேன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا. يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவுடைய ஆரம்பத்தில் சத்தியம் செய்கிறான்.
பல விஷயங்களின் மீது அல்லாஹு தஆலா சத்தியம், கசம், சத்தியத்திற்கு அரபியிலே கசம் என்று சொல்வார்கள், சத்தியம் செய்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் விரும்புகிற போது அவன் விரும்பிய பொருட்களின் மீது, படைப்புகளின் மீது சத்தியம் செய்வான். எதற்காக வேண்டி? அடுத்து அவன் சொல்லக்கூடிய செய்தியை நாம் மிக உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அது குறித்து மிகுந்த அச்சத்தோடும் அல்லாஹுடைய பயத்தோடும் இருக்க வேண்டும், அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதிலே என்ன கட்டளை சொல்லப்படுகிறதோ அந்த கட்டளையை ஏற்று நடக்க வேண்டும், அதில் தடுக்கப்படக்கூடிய செய்தியிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். ஆக இந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்வான். அதுபோன்று தன்னுடைய படைப்புகளில் எந்த படைப்புடைய பிரமாண்டத்தை, எந்த படைப்புடைய மகத்துவத்தை, கண்ணியத்தை வெளிப்படுத்த வேண்டுமோ அதன் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்வான். இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது ஐந்து படைப்புகளின் மீது சத்தியம் செய்கிறான். முதலாவதாக நாசிஆத், இரண்டாவது நாஷிதாத், மூன்றாவது சாபிஹாத், நான்காவது சாபிகாத், ஐந்தாவது முதப்பிராத். இந்த ஐந்தின் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். ஒவ்வொரு வசனத்தையும் அதற்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கத்தையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சரி, அரபியில சத்தியத்தை உணர்த்துவதற்காக வேண்டி பல வார்த்தைகள் பயன்படுத்தப்படும். அதுல ஒரு வார்த்தை தான் வாவ், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, வரப்பில் காபதி, காபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக, இந்த வாவு பயன்படுத்தப்படும். வாவு அல் குர்ஆன்ல அதே போல அரபி மொழியில பல அர்த்தங்களுக்காக வேண்டி பயன்படுத்தப்படும். அதுல ஒரு அர்த்தம் தான் சத்தியம் என்பது. இன்னும் ஒரு பிரபலமான அர்த்தம் என்ன? இன்னும் என்ற அர்த்தத்துக்காக வேண்டி பயன்படுத்தப்படும். ஒன் நாசிஆதி, அப்ப எப்ப இந்த வாவு சத்தியத்துடைய அர்த்தத்துல வருமோ அதற்கு அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு வந்துடும். சரிங்களா? அதனாலதான் அந்நாசிஆத் என்பது மஜ்ரூர், ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிறது. மஜ்ரூரும் பில் கஸ்ரத்தி, கஸ்ராவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன் நாசிஆத் என்பது இது ஜம்உ முஅன்னஸ் சாலிம், அதாவது பெயர் சொல்ல இது ஒரு வகை பெண்பால் ஜம்உ சாலிம் என்று சொல்லப்படும். வன்னாசிஆதி, வன்னாசிஆதி, நஸஅ யன்ஸஉ என்ற அந்த வார்த்தையிலிருந்து, அந்த ஃபெஅலிலிருந்து இது வருகிறது. நாசிஉன், நாசிஆனி, நாசிஊன, நாசிஅத்துன், நாசிஅத்தானி, நாசிஆத், வன்னாசிஆத்.
அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பிடுங்கக்கூடியவர்கள் மீது சத்தியமாக. பிடுங்கக்கூடியவர்கள், ஒரு பொருள் ஒருத்தர் இடத்துல இருக்குது, அவர்கிட்ட இருந்து நீங்க அந்த பொருளை உருவுறீங்க, பிடுங்குறீங்க, அதாவது வலுக்கட்டாயமா எடுக்கிறீங்க, அப்ப அதுக்கு பேரு நஸஅ யன்ஸஉன் என்று சொல்வார்கள். சரிங்களா? அரபியில் இந்த நஸஅ என்பது பல அர்த்தங்களுக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது. அதுல ஒரு முக்கியமான அர்த்தம் என்ன? கழட்டுவது, பிடுங்குவது, பலமாக இழுப்பது, உருகுவது, அந்த மாதிரி அர்த்தம். கர்கன், கரக யக்ரிகு, கர்கன் என்றால் மூழ்கிறது. இப்ப கடல்ல மூழ்கி மூழ்கிறது, தண்ணீர்ல மூழ்கிறது, ஒரு விஷயத்துல ஆழ்ந்து ஈடுபடுவது, அதுக்குதான் கர்கன் என்று சொல்லப்படும். இங்கே என்ன அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? வன் நாசிஆதி, கடுமையாக உயிர் வாங்கக்கூடிய மலக்குகள் மீது. கர்கன் மிக பலவந்தமாக, மிக கடுமையாக. அப்ப வன்னாசிஆதி கர்கன், கடுமையாக உயிரை பிடுங்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக. இது பொதுவா அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அதாவது நாசிஆத் என்று யாரை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்றால் வானவர்கள். இது பல முஃபஸ்ஸிர்களுடைய கூற்று. பொதுவா ஒன் நாசிஆத் என்றால் எப்படி அர்த்தம் வைக்கணும்? பிடுங்கக்கூடியவர்கள் மீது சத்தியமாக, கர்கன் கடுமையாக. அப்ப கடுமையாக ஒரு விஷயத்தை பிடுங்கக்கூடியவர்கள், இழுக்கக்கூடியவர்கள். புரியுதா? சரி, இப்ப இது குறித்த அறிஞர்கள் என்னென்ன விளக்கங்கள் சொல்றாங்க அதை நம்ம இப்ப பார்ப்போம். முதலாவதாக இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இடத்தில் அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நாசிஆத் பிடுங்கக்கூடியவர்கள், பலவந்தமாக இழுக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தஆலா யாரை குறிப்பிடுகிறான்? அதுபோன்று ஒமா துன்ஸஉ, அந்த பலவந்தமாக பிடுங்கப்படக்கூடியது எது? இப்ப பிடுங்குகிறார்கள் என்றால் ஒன்று பிடுங்கக்கூடியவர்கள், அப்புறம் இரண்டாவது யாரிடமிருந்து பிடுங்குகிறார்கள், பறிக்கிறார்கள், யாரிடமிருந்து இழுக்கிறார்கள், அது எதை இழுக்கிறார்கள், இந்த மூன்று விஷயங்கள் இருக்கு. அப்ப இது குறித்து தான் இமாம் தபரி சொல்கிறார்கள். அறிஞர்களுடைய கூற்று ஒரு கூற்று என்னவென்று சொன்னால், ஹுமுல் மலாயிகத்து, அதாவது வானவர்கள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அந்த வானவர்கள் யார்? அல்லத்தி தன்சிஉ நுஃபூஸ பனி ஆதம், மனிதர்களுடைய உயிர்களை, மனிதர்களுடைய ஆன்மாக்களை மரண நேரத்திலே அவர்கள் பிடுங்குகிறார்கள். அப்ப யாரிடமிருந்து பிடுங்கப்படுகிறது? மனிதர்களிடமிருந்து. எது பிடுங்கப்படுகிறது? மனிதர்களுடைய ஆன்மாக்கள், உயிர்கள். இந்த கருத்தை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அதுபோன்று மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். கவனிங்க, சயீத் இப்னு ஜுபைர் சொல்கின்றார்கள். அப்ப இந்த அறிஞர்கள் எல்லாம் சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ், அறிஞர்கள்ல மஸ் அதாவது தாபிஈன்கள்ல மஸ்ரூக், சயீத் இப்னு முஸையப், இந்த அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹு தஆலா மலக்குகளை இங்கு அவர்களுடைய தன்மைகளை கொண்டு குறிப்பிடுகின்றான். அதாவது உயிர் வாங்குவதற்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய மலக்குகள். அப்ப மலக்குல் மௌத் இருக்காங்கல்ல, அப்ப மலக்குல் மௌத்து அவருக்கு கீழே பல மலக்குகள் இருக்கலாம், புரியுதுங்களா? அந்த மலக்கு மிகப்பெரிய வானவர், அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல மலக்குகளை வசப்படுத்தி கொடுத்திருப்பான். அந்த மலக்குகள் அல்லாஹுடைய கட்டளையின்படி தனக்கு பொறுப்பு சாட்டப்பட்ட அந்த மலக்குல் மௌத்துடைய உத்தரவின்படி அவர்கள் உயிர்களை வாங்குவார்கள். சரியா? அப்போ வன்னாசிஆத்தி கர்கன், அப்ப இது ஒரு கருத்து. அப்போ கடினமாக, கர்கன் கடினமாக, அதாவது இந்த உயிர் என்ன ஆயிடும்னு சொன்னா சக்கராத்துடைய நேரத்துல உடலுக்குள்ளார போய் பூந்து கொள்ளும். இது வந்து குறிப்பா காஃபிர்களுடைய உயிரை பற்றி சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு ஒரு முடிக்கு கீழே இருந்து அந்த உயிரை பிடுங்குவாங்க. ஒரு ஒரு சதை துண்டிலிருந்தும் ஒரு ஒரு எலும்புல இருந்தும் நரம்புகள்ல இருந்தும் அந்த உயிரை அந்த மலக்கு பிடிச்சு இழுப்பார்கள். அந்த உயிர் வர மறுக்கும், ஏன்னா பயந்துருவாங்க. கண்டிப்பா நரகங்கிறத தெரிஞ்சவன எப்படியாவது தப்பிக்கலாம் ஒளியலாம் என்பதாக அந்த உயிர் உடல்ல போய் அப்படியே கவ்வி பிடித்து கொள்ளும். அப்போ மலக்கு கடுமையா அதை பிடிச்சு வெளியே இழுப்பாரு. சூரா கியாமால நீங்க படிச்சு பாருங்க, ரொம்ப ஒரு அச்சமூட்டக்கூடிய ஒரு வசனமா இருக்கும். கல்லா இதா பலகத்தி தராகிய வகீல மன் ராக் وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. அல்லாஹு தஆலா சக்கராத்துடைய அந்த காட்சியை இந்த சூரா சூரா அல் கியாமால அல்லாஹு தஆலா கண்ணுக்கு முன் கொண்டு வந்து நிறுத்துகிறான். ஆக அதாவது அறிஞர்களுடைய ஒரு கூற்றின்படி வன்னாசிஆத்தி கர்கன், கடினமான முறையில் பிடுங்கக்கூடியவர்கள், உயிரை பிடுங்கக்கூடிய வானவர்கள் மீது சத்தியமாக, இது ஒரு கருத்து. மற்ற சில அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால் வன்னாசிஆத்தி கர்கன், இந்த இடத்துல நாசிஆத் என்பதை அவர்கள் அதாவது மௌத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக குறிப்பிடுகின்றார்கள். அதாவது இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா, அது போன்று மற்ற சில அறிஞர்கள் நாசிஆத் என்பது மௌத்தை குறிக்கிறது. அதாவது வன்னாசிஆத்தி கர்கன், இந்த மௌத்தானது மனிதர்களின் உயிர்களை பறித்து விடுகிறது. அப்ப மௌத் என்பது அது ஒரு படைக்கப்பட்ட ஒரு படைப்பாக அவர்கள் கருதுகிறார்கள். இது வந்து ஹதீஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு மறுமையில அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ மௌத்தை ஒரு ஆட்டுடைய உருவத்துல கொண்டு வந்து சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு மத்தியில ஒரு சுவர்ல வைத்து அதை அறுக்கும்படியாக அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு விடுவான். அந்த மௌத்துக்கு மௌத்து வந்துடும். அப்ப சொர்க்கவாசிகள் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க, இனிமே நமக்கு மரணம் இல்லை என்று அவர்கள் உறுதி கொண்டு விடுவார்கள். நரகவாதிகள் துக்கத்துக்கு மேல் துக்கம் அடைவார்கள். நமக்கு ஒரு அதாவது மரணத்தை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், எப்படியாவது செத்து தொலைஞ்சிருவோன்னு, அந்த சாவே இனி நமக்கு இல்லையா என்று மேலும் பயங்கரமான துன்பத்திற்கு ஆளாகி விடுவார்கள்.